அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபில ஒவ்வொரு ஃபஅலுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு ஆமில்களும் ஒவ்வொரு விதமான அர்த்தத்தை கொடுக்கும். இப்ப ரகிப இர்கபு, ரகிபக்கு பின்னாடி ஃபீ வந்தா அது முஹப்பத்தை தரும். ரகிபக்கு பின்னாடி அன் வந்தா அது வெறுப்பை தரும். ரகிப ஃபீ சுன்னத்தி, எனது சுன்னத்தை யார் பிரியம் கொள்கிறாரோ ஆசைப்படுகிறாரோ. ரகிப அன் சுன்னத்தி, எனது சுன்னத்தை யார் வெறுத்தாரோ அப்படின்ற அர்த்தத்தை கொடுத்துரும். இப்ப ரகிபன் அங்க வெறுத்தார்ன்ற அர்த்தத்தை இந்த அன் என்பது வந்து மாத்தி விட்டுறது. தாப அலைஹி அப்படின்னா அவர் அவரை மன்னித்தார், ஒருவர் இன்னொருவரை மன்னித்தார். தாபக்கு பின்னாடி அல்லான்ற வார்த்தையை போட்டுக்கலாம். தாப அல்லாஹ் அலைஹி, அல்லாஹ் அவரை அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். அதே தாபக்கு பின்னாடி இலைஹி இலா வந்தா அவர் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டார் என்ற அர்த்தத்தை கொடுத்து விடும். வகஃபிர் லஹு, நீ மன்னித்து விடு, லஹு அவரை மன்னித்து விடு அப்படின்னு அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். யா அல்லாஹ், அல்லாஹ் மக்ஃபிர் லஹு அப்படின்னு கேட்போம்ல. அதே அல்லாஹ் மக்ஃபிர் பிஹி அப்படின்னா இவரின் மூலமாக மன்னித்து விடு. வக்ஃபிர் நீ பிஹி, இவரின் மூலமாக நீ என்னை மன்னித்து விடு. அப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி தாபாக்கு பின்னாடி அலா என்று வந்தால் தாபல்லான்னு அல்லாஹ் தௌபா செய்தான் என்ற அர்த்தத்தை வைத்து விடக்கூடாது. அல்லாஹ் மன்னிப்பை தந்தான், தௌபாவை ஏற்று ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு அர்த்தம். இலா வந்து அது வேற அர்த்தம் வரும். இப்ப வகுஃபிர் பிஹி, அவரை மன்னித்து விடு அப்படின்னு பிஹின்னு சொல்லலாமான்னா அந்த மாதிரி வராது. அரபுகள் எப்படி பயன்படுத்தினார்களோ அது ஸ்மாஇயத் மூலமாக நமக்கு எப்படி கிடைத்ததோ அதை அப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டா இதை போட்டிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.